ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். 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 நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். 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 அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். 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 ஆனால் பொல்லார் அப்படி இல்லை, அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போலாவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
நற்கருணை ஆண்டவரில் விசுவாசமுள்ள மாதா தொலைக்காட்சி கிறிஸ்துவ பெருமக்களே, இன்றைய நாளில் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடலானது ஒன்று. அன்பிற்குரியவர்களே, பொதுவாகவே எல்லா மனிதர்களுக்குள்ளும் இரண்டு வகையான கதாபாத்திரங்கள் எப்பொழுதுமே மேலிருந்து மீண்டும் அதே கீழே அமரும். நல்லவன், கெட்டவன், அல்லது நன்மை தீமை, ஒளியை சார்ந்த ஒரு வாழ்க்கை, இருளை சார்ந்த ஒரு வாழ்க்கை. எப்பொழுதும் இதற்கான முரண்பாடுகளுக்கு மத்தியிலே ஒவ்வொரு கிறிஸ்துவனும் தன்னுடைய வாழ்வை நகர்த்தி கொண்டே இருக்கின்றான். முழுவதுமாக ஒரு கிறிஸ்துவன் ஒளியில்தான் இருக்கின்றான் அல்லது இருளில் அவ்வப்பொழுது விழுந்து விழுந்து எழுகின்றான் என்பதை சுய ஆய்வு செய்து கொண்டே இருக்க வேண்டிய அவசியத்தில் எப்பொழுதும் இருக்கின்றோம். இது ஒரு ஆன்ம பரிசோதனை. இந்த ஆன்ம பரிசோதனை எதற்காக என்று சொன்னால், கடவுளை அடைவதற்காக, கடவுளுக்குரிய வாழ்க்கையை வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்பதற்காக. அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைய திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. திருப்பாடல் 1. இந்த திருப்பாடல் 1 தாவீது அரசன் சொல்லுகின்ற மைய கருத்து, அடித்தளமான கருத்து இதுதான்.
நன்மைக்கென்று ஒரு பாதை உண்டு, தீமைக்கென்று ஒரு பாதை உண்டு. இதில் எதை தேர்ந்தெடுத்து கடவுளை அடையப் போகின்றோம்? ஒன்றுக்கு பின்னால் வருகின்ற மீதம் இருக்கின்ற எல்லா திருப்பாடல்களும் இந்த முதல் திருப்பாடலை மையமாக வைத்துதான் வேறு வேறு வகையில் வேறு வேறு அனுபவங்களையும் மனித வாழ்க்கையினுடைய சூழலையும் கூறுகளையும் அது நமக்கு விரித்து காட்டுகின்றது. அப்படி என்று சொன்னால் இன்று திருப்பாடல் ஆசிரியர் தாவீது இந்த முதல் திருப்பாடல் வழியாக நமக்கு சொல்லுவது இதுதான். முதல் இரண்டு வசனங்களில் நற்பேறு பெற்றவர் யார் என கேட்கப்படுகிறது ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். நடவாதவர், நில்லாதவர், அமராதவர். ஒரு மனிதனுடைய எல்லா நேரங்களிலும் ஒவ்வொரு தருணங்களிலும் மனிதன் கவனமாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவன் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும், எந்த செயலாக வேண்டுமானாலும் இருக்கலாம், காலை முதல் இரவு வரை அவன் சந்திக்கின்ற மனிதர்கள், சந்திக்கின்ற அனுபவங்கள், செய்யக்கூடிய செயல்கள், எடுக்கக்கூடிய முடிவுகள், இவை அனைத்துமே நல்லவற்றை சார்ந்து இருக்க வேண்டும். நல்ல பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுதான் திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக சொல்கிறார். நற்பேறு பெற்றவர் யார் என்பது முதல் கேள்வி. முதல் வசனம் திருப்பாடலுடைய முதல் கேள்வியே நற்பேறு பெற்றவர் யார்? யார்? மனிதன். மனிதன்தான் நற்பேர் பெற்றவன். ஏன்? காரணம் என்ன? கடவுள் மனிதனை எதற்காக படைத்தார்? மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்காகவே கடவுள் மனிதனை படைத்தார். அப்படி என்றால் மனிதர்களாக நாம் அனைவருமே மகிழ்ச்சியை விரும்புகின்றோம். ஆனாலும் கூட மகிழ்ச்சிக்கு மத்தியில் துன்பங்கள் வரலாம், சிக்கல்கள் வரலாம், அழுகை வரலாம், சோர்ந்து போகின்ற நம்பிக்கை வரலாம், அல்லது நம்முடைய தன்னம்பிக்கை உடைந்து போகக்கூடிய சூழல்கள் வரலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் மனிதன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தீய வழியை எடுக்கக்கூடாது. அதுதான் இங்கே அழுத்தமாக சொல்லப்படுவது. மகிழ்ச்சிக்காகத்தான் கடவுள் மனிதனை படைத்தான். ஆனால் அதே சமயத்தில் அந்த மகிழ்ச்சிக்காக தீய வழியையும் தீயவர்களாக வாழ்வதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கும் தாவீது ஒரு அழகான ஒரு வழியையும் பதிலையும் நமக்கு சொல்லுகின்றார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார், பொல்லாரின் வழியோ அழிவை தரும். எப்பொழுதும் மனிதர்கள் கடவுளுடைய நெறிகளை பின்பற்ற வேண்டும். அதை பின்பற்றினாலே போதும், எல்லாவற்றுக்குமான தீர்வு அதில் கிடைத்துவிடும். அன்புக்குரியவர்களே, நமக்கான வாழ்க்கை பாடம் இந்த திருப்பாடலிலிருந்து இதைத்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் அனைவருமே வேறு வேறு வாழ்க்கை சூழலில் வாழலாம், வேறு வேறு இடங்களிலும் வேறு வேறு பண்பாட்டு கலாச்சார சூழலிலும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் எல்லா தனி மனிதனுக்கும் தீயவனாக இருப்பதற்கும் நல்லவனாக இருப்பதற்கும் எப்பொழுதும் இடையில் ஒரு முரண்பாடு இருந்து கொண்டே இருக்கும். இது ஏதோ ஒரு நாள் சில நாட்கள் மட்டுமே அது வந்து செல்லக்கூடிய ஒன்றல்ல. மாறாக எல்லா நாளும் நம் ஆயுள் இருக்கின்ற வரை நிச்சயமாக இதை எதிர்கொண்டே இருப்போம். இந்த முரண்பாட்டை, இந்த முரண்பாடு தவிர்க்க இயலாது, அது முற்றிலும் அழிக்க முடியாதது. மாறாக ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு கணமும் முடிவெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நல்லவர்களாக வாழ்வதற்கு, கடவுளை சார்ந்த நெறியை பின்பற்றுவதற்கு, தேர்ந்தெடுப்பதற்கு இதுக்கு ஒரு கடினமான ஆன்மீக பயிற்சி. ஆனால் இருந்தாலும் கூட இந்த ஆன்மீக பயிற்சி தான் ஒரு கிறிஸ்தவனை எப்பொழுதும் நல்லவனாக இருக்க வைக்கும், எப்பொழுதும் கடவுளுடைய பாதையிலே சென்று இருக்க வைக்கும். ஆகையால் நற்பேறு பெற்றவர் யார்? கிறிஸ்துவன், மனிதன். மகிழ்ச்சியாக இருப்பதற்காக கடவுள் நம்மை படைத்திருக்கின்றார். அந்த மகிழ்ச்சியை நல்ல விதத்தில் தேர்ந்தெடுத்து நல்லவற்றை செய்து நல்ல மனிதர்களாக வாழ்ந்து அந்த நற்பேறு பெற்ற ஒரு மனிதர்களாக கடவுள் முன்னிலையில் எப்பொழுதும் இருப்போம். ஒரு கண்களை மூடி ஒரு சிறிய ஜபத்தை நாம் சொல்லிக்கொள்வோம். அன்பு இறைவா, இந்த அருமையான ஒரு காலை பொழுதினிலே திருப்பாடல் ஒன்றை நாங்கள் தியானித்திருக்கின்றோம். இந்த திருப்பாடலிலே சொல்லப்படுவது போல நன்மைக்கும் தீமைக்கும் இடையேயான முரண்பாடு எப்பொழுதும் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையை நாங்கள் வைத்துக்கொண்டு நல்லவற்றை தேர்ந்தெடுத்து நல்லவர்களாக வாழ வேண்டும். அதற்கான சக்தியும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்து வழிநடத்துவீராக. ஆமேன்.